அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். காற்றை போல, நீரை போல, நிலத்தை போல எல்லா இடங்களிலும், எல்லா படங்களிலும், எல்லா நிகழ்ச்சிகளிலும் நீக்கமர நிறைந்து வாழ்த்த வந்திருக்கும் மதிப்பிற்குரிய இயக்குனர் பேரரசு அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அதை நான் பேச சொல்லக்கூடாது. நீங்க முதல்ல சொல்லிடுவேன் ஃபர்ஸ்ட்டு நல்லா இருக்குங்கிறது என்னங்களா? அங்கே காலி ஓகே ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். சீக்கிரம் பேசி முடிச்சிடுறேன். ஆமாம், காரில் போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நிறைய பைக்கில் வந்திருக்கீங்க, அவங்களுக்காக சீக்கிரம் பேசி முடிச்சிருவோம். இந்த மேலே வந்து யாருமே டைரக்டர் இல்லை. முதல்ல சிங்கம்புலி சார் வந்து ஒரு காலத்தில் இயக்குனர், இப்போ முழு நேர நடிகர். அப்புறம் எங்கள் சரவண சுப்பையா அவர்கள், அவரும் டைரக்டர், இப்போ அவரும் முழு நேர நடிகர். அப்புறம் எங்கள் தலைவர் ஆர் உதயகுமார் சார் அவர்கள், இப்போ அவரும் நடிகர் ஆகிட்டார். ஆமாம், மினிஸ்டராக இருந்தார். அப்புறம் எல் சார் வந்து இப்போ சிஎம் ஆக்கியிருக்காரு. அடுத்து யாராவது சிஎம் பிஎம் ஆக்கி விடுங்க. வளர்ச்சி தொடரட்டும். ஆமாம், சீக்கிரம் வந்துட்டோம். அப்புறம் பார்த்தா சரி இந்த படத்தை இயக்குனர் தான் இயக்குனராக இருக்கும் பார்த்தா நம்ம தமிழ் சார் வந்து அவரையும் சிறந்த நடிகர்ன்ட்டார். இப்போ இயக்குனருக்கு பஞ்சமாக போச்சு. திரையுலகிலே இன்னைக்கு பஞ்சம் வந்து இயக்குனருக்கு தான். சில சூழ்ச்சி வந்து நடக்குது. இயக்குநர்கள் நடிகர் ஆக்கிட்டு ஒதுக்கிறாங்க அப்படியே. அந்த சூழ்ச்சி எல்லாம் வந்துட்டு நினைக்கிறேன். சரவண சார் அடுத்து படம் பண்ணணும் சார். சிங்கம்புலி சார் மகாராஜாவுக்கு மேலே ஒரு படம் பண்ணணும். பார்க் ட்ரெய்லர், பாடல்கள் எல்லாமே அருமை. எல்லாம் புகழ்ந்து பேசிட்டாங்க. பாடல்கள் உண்மையிலேயே அம்ரா மிஸ்டர் அம்ரா சார் பாராட்டணும். 3 பாட்டும் 3 விதம். இந்த படத்தோட கதாநாயகன் தமன் சார் நிறைய படங்கள் கதாநாயகன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நிறைய படங்களை பார்க்குறோம். சிலர்லாம் கதாநாயகன் சொல்கிறாங்க, ஆனால் கதாநாயகனை பார்க்க முடியல. ஆனால் இவர் ஒரு அந்த ஒரு கதாநாயகனுக்கு தகுதி, அந்த அழகு, அந்த ஹைட்டு, கலரு எல்லாம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. நடிப்பும் நான் நடிப்பை பார்த்தேன், நீங்கள் முத்தத்தை பார்த்தீங்க. நான் வந்து அவர் என்னத்தை பார்க்கணும் அதை பார்த்தேன். அவர் வந்து உதயகுமார் சார் வந்து ஹீரோட அம்மா அழகா இருக்குங்க.
அவங்கள யோசிச்சிருக்காரு அவரு. நான் என்ன சொல்றேன், அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் கண்ணு தேட முடியாது. கதாநாயகி இருக்கு, கண்ணெடுத்த அழகு இருக்கு, அதெல்லாம் கண்ணுல படல. கதாநாயகன் அம்மா சரி ஓகே, வயசு கோளாறு கவிஞர்கிட்ட மட்டும் இல்ல, எங்க தலைவர்கிட்ட இருக்கு. அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி கோளாறு. அப்புறம் நம்ம கவிஞர் ராஜா சாரா, ராசா மன்மத ராசா, பின்னிட்ட ராசா, எல்லாரும் அந்த பெரும்பாலும் இயக்குனர் வந்து பாலரசுல வந்து பெண்கள் இடையில செக்ஸா பார்ப்பாங்க. இவரை எக்ஸா பார்த்துருக்காரு. எவ்வளவு புதுமையான பார்வை பாருங்க. செக்ஸா பார்த்த இடையே வந்து அவர் எக்ஸா பார்த்துருக்காரு. அப்புறம் ஒய் மேல போறாரு, அது விளக்க வேற, ஒய் அடி மேல போதும். இப்படியெல்லாம் ஒரு இங்கிலீஷை கெடுக்கலாம்ட்டு ஓகே இல்ல, ஒரு இங்கிலீஷ் வார்த்தையில அழகா ஒரு பெண்களை நினைச்சு பார்த்துருக்காரு. மிகப்பெரிய கவிஞர் அவர். எல்லாருமே இப்ப கண்ணதாசன் சார் இருக்கட்டும், வைரமுத்து சார் இருக்கட்டும், நிறைய பாடல்கள் தத்துவ சாங்கத்தான் பாடலாக கொடுத்து அதுக்கு டியூன் பண்ணிப்பாங்க எல்லாரும். ஏஆர் சார் இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மானா இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மான் சார்லாம் அந்த கண்ணுக்கு மையலுக்கெல்லாம் அவர் சாங்கு கொடுத்தாரு, அதுக்கு டியூன் போட்டார். அந்த மாதிரி சாங் கண்ணதாசன் சார்லாம் நிறைய தத்துவ சாங்கு எம்எஸ்என் கொடுத்து அதுக்கு டியூன் போடுவாங்க. ஐட்ட சாங் ஒரு சாங்கா கொடுத்து அதுக்கு மியூசிக் டியூன் போட வச்ச ஒரே சாதனையாளர் ராசா, மன்மத ராசா. அப்புறம் இங்க ஒரு விஷயம் ஒன்னே ஒண்ணு நான் கத்துக்கிட்டது விஷயம் நம்ம இயக்குனர் முருகன்ட்ட இருந்து. நான்லாம் இது எல்லா படத்துக்குமே ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் காசு சொல்லியிருக்கேன். மூச்சு பிடிக்க நடிச்சு, வில்லன் மாதிரி நடிச்சு, ஹீரோ மாதிரி நடிச்சு, காமெடியன் மாதிரி நடிச்சு, எல்லாம் நடிச்சு நடிச்சு வாய்ப்பு வாங்கியிருக்கேன். மனுஷன் ரெண்டே லைன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் வயிறு வலிக்கும், செகண்ட் ஹாஃப் நெஞ்சு வலிக்கும், கதை ஓகே. எப்படியாது நாங்கள் 2 மணி நேரம் கதை சொல்லி கூட 2 நாள் டைம் கொடுக்குறாங்க, அனுப்பிடுவாங்க. அப்புறம் தான் சரி அங்கே ஒரு நொட்டை இங்கே நொட்டை, நம்ம சரி சரி பண்ணிடுவோம், ஏன்னா வாய்ப்பு வரும் நம்மளுக்கு, அது சரி பண்ணிடலாம். இப்பெல்லாம் நாங்கள் வாய்ப்பு கொடுத்து வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வயிறு வலிக்கும், செகண்ட் ஹாஃப் நெஞ்சு வலிக்கும், முடிஞ்சு. அதுக்கு இதை புரிஞ்சுட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்து ஓகேன்னு தருவாங்க. இந்த மாதிரி பூச்சி எங்களுக்கு கிடைக்கலையா, நாங்கள் மூச்சு முட்டு காசு வேண்டியிருக்கு. அதனால இவர் மாதிரி கதை சொல்றதுக்கு நாங்கள்லாம் ரெடி ஆகிக்கணும். நான் மட்டும் இல்லை, எங்க தலைவர் உதயகுமார் சாரும் நீங்க சும்மா ரசிச்சு அப்படியே அப்படிலாம் பண்ணாதீங்க. அதாவது என்ன பாட்டு அது, முத்துமணி மாலை ரசிச்சு ரசிச்சு எடுத்துப்பாரு. நீங்க ஐயா இருக்க ராசா இருக்கார்ல, அது மாதிரி சாங் இருக்காரு, அப்பதான் ரீஎன்ட்ரி கரெக்டா இருக்கும்.
நம்ம அது மாதிரி ரசிச்சு நம்ம கதையெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த நம்ம ஐயா மாதிரி. ஆனால் கடினமான உழைப்பாளி தெரிஞ்சிருக்க எல்லாரும் பேசும்போது ரொம்ப உழைப்பை பாராட்டியிருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் உழைப்புக்கு வெற்றி கிடைக்கும். எனக்கும் நம்ம ப்ரொடியூசர் நடராசன் சாருக்கும் ஒற்றுமை. அவர் சொந்த ஊர் திருவண்ணாமலை, நான் திருவண்ணாமலை படம் எடுத்திருக்கேன். திருவண்ணாமலைனால பவர் தான், ஜோதி தான். அண்ணாமலை வேண்டிக்கிட்டா நினச்சது நடக்கும். நானும் அண்ணாமலை வேண்டிக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். அப்புறம் கதாநாயகி ஸ்வேதா டாரதி, டாரதி பாரதிக்கு போல இங்கே டாரதி ஸ்வேதா, சுருக்கம் சொல்லிருக்கோம் ஸ்வேதா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த பிரேம பார்க்கும்போது நல்லா கொழு கொழுன்னு ஹீரோயின். அப்போல்லாம் சிம்ரன், திரிஷா இவங்க தான் ஸ்லிம்மாக இருப்பாங்க. ஒரு பக்கம் ஜோதிகா கொழு கொழுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் குஷ்பு அவங்க கொஞ்சம் கொழு கொழுன்னு இருப்பாங்க. வந்து புதுசுல நயன்தாராவும் கொஞ்சம் கொழு கொழுன்னு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப குறைச்சிட்டாங்க வச்சுங்களேன். இப்போ வர எல்லா ஹீரோவுமே ரொம்ப ஸ்லிம்மாக 10 நாள் பட்டினி கிடந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் சுவேதா வந்து இதில் பழைய ஹீரோயின் மாதிரி நல்லா பேசலாம், கொஞ்சம் குழு குழுன்னு, ஏன்னா ஒரு முழு முழுன்னு அப்படிதாங்க. ஒரு சதை பிடிப்பு இருக்கணுங்க. ஹீரோ டைரக்டருக்கு கதை பிடிப்பு இருக்கணும், கதாநாயகிக்கு சதை பிடிப்பு இருக்கணும். நம்மளால காஞ்சி போடுறாங்க அங்கே, அங்கேயும் ஹீரோ காஞ்சி முடிஞ்சு வச்சுக்கல, என்னங்க ரசிக்கிறது? அது அது ஆமா, அது அவரு தான். அதான் சொல்லல, அவங்க எண்ணத்துக்கு வார்த்தை வருங்க. எங்க தலைவர் எல்லாரும் எல்லாத்துலயும் அவர் தான் தலைமை இன்னைக்கு. ஆமா, ஆனா ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்போட உடம்பு குறைச்சிட்டு நினைக்கிறேன். குறைக்காதீங்க. உங்களுக்கு வந்து அந்த சதைப்பிடிப்பான இதுதான் அழகு. இதுக்கு மேலே உடம்பு குறைச்சிடாதீங்க. ஏன்னா கமல் சார் உங்களுக்கு பாராட்டுகள். கதாநாயகி கன்னடத்து பையங்களே அழகா பேசினாங்க. நான் உண்மையிலேயே மேடையில் பேசுனதுலையே ரொம்ப அழகா பேசினது அந்த கன்னடத்து கதாநாயகி தான். ஏன்னா அதை தான் நம்ம ரசிப்போம். நமக்கு செந்தமிழ்ல பேசி கத்துங்களை யாரும் ரசிக்க மாட்டாங்கம்மா. தெரியாத மொழியிலேருந்து நம்ம தமிழ்ல பேசும்போது ரசிப்போம். நாங்கள் தமிழர்கள் வந்து எங்களுக்கு மொழி இதில் எதுவுமே இல்லை. நாங்கள் கன்னடத்துலேருந்து சரோஜ தேவியை கன்னட பைங்கில் பட்டம் கொடுத்து ரசிச்ச ஆளுங்க நாங்கள். வேற எந்த மாநிலத்திலையும் தமிழ் பைங்கிலி தமிழ் அழகின்னு வேற எவனும் ரசிக்க மாட்டோம். நாங்கள் தான் தமிழர்கள் தான். கன்னடத்துல வந்தாலும் சரி, மலையாளத்துல வந்தாலும் சரி, நாங்கள் எங்கள் வீட்டு பொண்ணாக ரசிப்போம். அது மாதிரி உங்களையும் வரவேற்கிறோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். சீக்கிரம் மழை வரப்போது, அடுத்த சொல்லிடுவோம்.